முழுக்க பாகிஸ்தானியர்களோட one fifty five M M artillery ஷெல்லோட movement அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதை ட்விட்டர் பக்கத்தில் பாகிஸ்தானியர்கள் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இராணுவத்தோட மூவ்மெண்ட்டையும் வீடியோ எடுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளோட அரசாங்கம் நம்மளை கேட்டிருந்தாங்க. அதுபடி ட்விட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் மிலிட்டரி மூவ்மெண்ட் அப்படின்றது பெருசாக இருக்காது. பட் பாகிஸ்தானியர்கள் அப்படி கிடையாது. அவங்க நாட்டில் யாரை பார்த்தாலும் எங்கனாலும் ஏதாவது ஒரு ஆர்மி சோல்ஜர் நடந்து போனாலே வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரக் மவுண்டட் ஆர்டிலரிஸ். அதுவும் குறிப்பாக சீனாலேருந்து பாகிஸ்தானுக்கு போன இந்த குறிப்பிட்ட one fifty five M M artilleries தான். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இந்தியா கிட்ட எந்த ஒரு ட்ரக் மவுண்டட் ஆர்டிலரி சிஸ்டமும் கிடையாது. பட் பாகிஸ்தான் கிட்ட நூற்று கணக்கில் இருக்கிற காரணத்தினால் இது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜை கொடுக்கும் அப்படின்னு பாகிஸ்தானியர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக் மவுண்டட் ஆர்டிலரி சிஸ்டம்ஸுக்கு தேவையான ஆமினிஷன் பாகிஸ்தான் கிட்ட சுத்தமாக கிடையாது. அது ஏன் அப்படின்றதான் இன்னைக்கான காணொலியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. Pakistan கிட்ட ஆர்டிலரிஸ்க்கான ஆமினிஷன் இல்லாததுக்கு ரஷ்யா யுக்ரைன் போர் தான் காரணம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்யர்கள் உக்ரைனுக்கு எதிராக போர் தொடுக்கிறாங்க. அப்போ one fifty five M M artilleries அப்படின்றது அதிகமாக பயன்படுத்தப்படுது. போரை பொறுத்த வரைக்கும் காட் ஆஃப் வார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த one fifty five M M artillery shell தான். அதிகப்படியான இந்த ஆர்டிலரி ஷெல்ஸ் யார்கிட்ட இருக்கோ அவங்க போரில் சுலபமாக ஜெயிக்க முடியும். ஸோ ஆப்வியஸ்லி ரஷ்யன்ஸ் கிட்ட அதிகமான ஆர்டிலரி செல்ஸ் இருந்த காரணத்தினால் உக்ரைனியர்களை போட்டு பொழந்துகிட்டு இருந்தாங்க. உடனடியாக நேட்டோ நாடுகள் அவங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை அதிகப்படுத்த பார்த்தாங்க. ஆனாலும் ரஷ்யாவோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை அவங்களால மேட்ச் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா சோவியத் யூனியன் இருந்த டைமில் அவ்வளோ ஆர்டிலரி செல்ஸை அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ உடனடியாக இந்த நேட்டோ நாடுகளுக்கு ஆர்டிலரிஸ் அப்படின்றது தேவைப்பட்டுச்சு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, உலகம் முழுக்க இருக்கிற தேர்ட் கண்ட்ரிஸ் கிட்ட போய் இந்த ஒன் ஃபிஃப்டி எம்எம் ஆர்டிலரி ஷெல்லை கேட்டாங்க. அதில் பாகிஸ்தானும் ஒரு முக்கியமான நாடு. இப்போ ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம் ஆர்டிலரி ஷெல்லை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட manufactured one fifty five M M artillery ஷெல்லும் இந்த யுக்ரைன் போரில் அதிகப்படியாக பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் புகைப்படங்கள்லாம் நம்மளால் நேரடியாகவே பார்க்க முடியும். உக்ரைனோட ஹவுட்சரில் நம்மளோட ஷெல்லை ஏற்றுற புகைப்படங்கள், வீடியோஸ் எல்லாத்தையுமே நம்மளால் பார்க்க முடியும். ஸோ எல்லாருமே தான் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் பாகிஸ்தான் மட்டும் ஏன் அதிகப்படியாக எக்ஸ்போர்ட் பண்ணாங்க அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் பிரிட்டனோட நாலு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் பாகிஸ்தானோட ராவல்பிண்டிக்கு வந்து இந்த ஆமினிஷன்ஸை எடுத்துகிட்டு போகுது. கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி நாலு மில்லியன் டாலர்ஸ் அளவுக்கான ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம் ஆர்டிலரி ஷெல்ஸையும் கூடுதலாக சில ராக்கெட்ஸையும் பாகிஸ்தான் யூகே மூலமாக யுக்ரைனுக்கு சப்ளை பண்ணியிருந்ததா நிறையவே செய்தி நாளிதழ்களில் மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இது அஃபிஷியலாக பாகிஸ்தானி அரசாங்கமும் ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. ஆமாம், நாங்கள் உக்ரைனுக்கு மேலே நாடுகள் மூலமாக ஆயுதங்கள் சப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
ஸோ பாகிஸ்தானியர்கள் அஃபிஷியலாக ரெக்கக்னைஸ் பண்ணது மட்டுமே முந்நூற்றி அறுபத்தி நாலு மில்லியன். இது போக one fifty five artillery ammunition அப்படின்றது பாகிஸ்தானி இராணுவத்துக்குன்னு ரிசர்வ் பண்ணதுலேருந்து ஏகப்பட்டது போயிருக்கு. அது ஏன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா இப்போ இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நாடாக இருந்தாலும் அதுக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கிட்டு தான் கொடுக்கும், அதுக்குன்னு சொந்தமாக இருக்கிறதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? பட் பாகிஸ்தானியர்கள் அப்படி கொடுத்தாங்க. காரணம் ஐஎம்எஃபோட லோனு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த நாடு என்ன நிலமையில இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த கண்ட்ரிக்கு ஐஎம்எஃப் லோன் வேணும் அண்ட் எஃப்ஏடிஎஃப் கிரே லிஸ்ட்லேருந்து வெளியே வரணும், இன்டர்நேஷ்னலி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட சப்போர்ட் வேணும் அப்படின்ற காரணத்தினால் பாகிஸ்தான் ஆர்மி இராணுவத்துக்குன்னு வச்சிருக்கிற ரிசர்வ்ல இருந்து இந்த one fifty five M M artillery shell அதிகப்படியாக மேலை நாடுகளுக்கு சப்ளை பண்ணப்பட்டுச்சு. இது எப்படி வெளியே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் எல்லாரும் இந்த நியூஸை போடுறாங்க. அதில் குறிப்பாக பாகிஸ்தானோட ஆர்டினன்ஸ் ஃபேக்ட்ரி, இந்த ஆமினேஷனை உற்பத்தி பண்ணக்கூடிய ஆர்டினன்ஸ் ஃபேக்ட்ரி, எங்களுக்கு அதிகப்படியான ரா மெட்டீரியல்ஸ் வேணும், எங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை ஏற்றினா மட்டும்தான் இராணுவத்துக்குன்னு மினிமமுக்கு நாங்கள் வச்சிருக்கிற ஆர்ட்லரிஸை எங்களால் சப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது நடந்து ரெண்டு வருஷம் கூட ஆகலை. ஸோ இதெல்லாம் தாண்டி பாகிஸ்தானோட இராணுவ தளபதிகளும் அதிகப்படியான one fifty five M M artillery ஷெல்ல அன்அக்கௌண்டடாக துபாயில் இருக்கக்கூடிய ஷெல் கம்பெனிஸ் மூலமாக போலண்டு வழியாக யுக்ரைனுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவலும் அந்த நாட்டோட ஜேர்னலிஸ்ட் வழியாக வெளியே வந்திருக்கு. இப்போ பொதுவாக இந்த வெளிநாடுகளில் இருக்கிறப்ப, அதுவும் குறிப்பாக லண்டன் அப்படின்ற இங்கிலாந்தில் இருக்கிற ஒரு சிட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதில் ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸை இந்தியாவில் இருக்கிற கருப்பு பணத்தின் மூலமாக சம்பாதிச்சவங்க வாங்கியிருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற அரசியல்வாதிகள். அதே மாதிரி பாகிஸ்தான் கிட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னா, அதாவது பாகிஸ்தானியர்கள் கிட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாங்க எங்கள் ஆளுங்களும் நிறைய கொள்ளையடிச்சு வந்து இங்கே சொத்து வாங்கியிருக்காங்க, ஆனால் அவங்களாம் பொலிட்டிஷியன்ஸ் கிடையாது, இராணுவத்தில் இருக்கிற அதிகாரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முற்றிலும் உண்மை. எனக்கே நிறையவே பாகிஸ்தானி நண்பர்கள் இருந்தாங்க நான் இங்கிலாந்தில் படிச்சுக்கிட்டு இருந்தப்ப. அப்போ அவங்க சொன்னதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லண்டனில் ஒரு தெரு முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக மேன்ஷன்ஸாக இருக்கும், அது எல்லாமே பாகிஸ்தானி முன்னாள் இராணுவ அதிகாரிகளுக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பாகிஸ்தானில் ஊழல் பண்ணுறது அந்த நாட்டோட இராணுவம். எப்படி இந்தியாவில் நம்ம அரசியல்வாதிகள் பொலிட்டிஷியன்ஸை சொல்கிறோமோ, பாகிஸ்தானில் ஊழல் பண்ணுறது அந்த நாட்டோட இராணுவம். இராணுவம் எப்படி ஊழல் பண்ண முடியும்? இப்போ ஒரு பொலிட்டீஷியன் இருக்காரு, அவர் ஊழல் பண்ணுறாரு, காசு அடிக்கிறாரு அப்படின்னா ஒரு பிரிட்ஜை கட்டுறேன், அந்த பிரிட்ஜு இரநூறு கோடினா முந்நூறு கோடின்னு சொல்லி நான் அடிப்பேன். பட் இராணுவம் எப்படி காசு அடிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஆயுதத்தை விற்று தான் அடிக்க முடியும். அன்அக்கௌண்டடாக பிளாக் மார்க்கெட்டில் பாகிஸ்தானோட one fifty five M M artillery shell தான் நிரம்பி கிடக்கு. ஏன்னா இப்போ குளோபல் டிமாண்ட் அதிகமாக இருக்கிற காரணத்தினால். ஸோ இவங்களோட சொந்த நாட்டு ரிசர்வ்ல இருந்து one fifty five M M artillery shell எல்லாத்தையும் தூக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க காசுக்காண்டி, டாலர்ஸுக்காண்டி. இப்போ நம்ம கிட்ட வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரக் மவுண்டட் ஆர்டிலரி சிஸ்டம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
இவங்ககிட்ட ட்ரக் மவுண்டட் ஆர்ட்லரி சிஸ்டம் இருக்குது, அதுக்கு தேவையான ஆமினிஷன் இருக்கா? அந்த கேள்விக்கான பதிலை இவங்களால சொல்ல முடியாது. கூடுதலாக ட்ரக் மவுண்டட் ஆர்ட்லரி சிஸ்டமை பற்றி பேசுகிறப்ப இந்த ஒரு குறிப்பிட்ட இமேஜை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இமேஜ் இந்தியாவில் எடுக்கப்பட்டது. இன்ஃபேக்ட் இந்தியாவில் ஒரு தனியார் நிறுவனம் அதிகப்படியான டோடு ஆர்ட்லரிஸை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. டோடு ஆர்ட்லரிஸ் அப்படின்னு சொல்கிறப்ப ட்ரக்கின் மூலமாக டோ பண்ணி எடுத்துகிட்டு போகிறது. அண்ட் கூடுதலாகவே இப்போ நீங்கள் பார்த்த இமேஜ் எல்லாமே ட்ரக் மவுண்டட் ஆர்ட்லரி சிஸ்டம்ஸ், இதையுமே அவங்க மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனியோட பேர் பாரத் ஃபோர்ஜ். இந்த பாரத் ஃபோர்ஜிலிருந்து மேனுஃபேக்சர் ஆகிக்கிட்டு இருக்கிற ஆர்ட்லரி சிஸ்டம்ஸ் நம்மளோட இந்திய இராணுவத்தால் அக்செப்ட் பண்ணப்படலை, ரெக்குயர்மெண்ட் இல்லை அப்படின்ற காரணத்தால் நம்ம வாங்கலை. பட் இந்த ஆர்ட்லரி சிஸ்டம்ஸ் எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணி ரிகரஸாக டெஸ்ட் பண்ணி எல்லாத்துலேயும் இது பாஸ் ஆகிருக்கு அப்படின்ற சர்டிஃபிகேட்டை கொடுத்து கூடுதலாக இதை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப உலகம் முழுக்க இந்த ஆர்ட்லரி சிஸ்டமுக்கு அப்படி ஒரு டிமாண்டு. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த குறிப்பிட்ட நிறுவனத்தோட எழுபது டோடு ஆர்ட்லரி சிஸ்டம் புதுசாக மேனுஃபேக்சர் ஆகி எக்ஸ்போர்ட்டுக்காண்டி அந்த கம்பெனி வாசலில் நின்றுக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் கிட்ட சுமாராக நூற்றி அறுபத்தஞ்சு டோடு ஆர்ட்லரி சிஸ்டம் இருக்கு. அது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப அட்வான்ஸ்டான கன் மவுண்டட் டார்கெட்டிங் சிஸ்டம்ஸ் எல்லாத்தையுமே பொருத்தப்பட்ட இந்த சிஸ்டம்ஸ் எக்ஸ்போர்ட்டுக்காண்டி இந்தியாவில் இருக்குது. ஸோ நாளைக்கு ஒரு போர் அறிவிக்கப்படுது, நமக்கு இந்த டோடு ஆர்ட்லரி சிஸ்டம்ஸ் வேணும் அப்படின்னா இந்த எழுபதையும் அப்படியே இந்தியன் ஆர்மிகிட்ட கொடுத்துட்டு இன்னொரு எழுபது சிஸ்டம் பத்து நாளைக்குள்ளே ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த நிறுவனத்தால் ரெடி பண்ணிட முடியும். இதுதான் இந்தியாவில் இருக்கிற திறமை. ஸோ இதோட சேர்த்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம பேசியாகணும். துருக்கி துருக்கி இப்போ சமீபத்தில் ஒரு சி ஒன் தேர்ட்டி ஹெர்குலிஸ் அப்படின்ற அவங்களோட கார்கோ பிளேனை பாகிஸ்தானுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்ற நியூஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு கார்கோ பிளேன் ஆக்சுவலாக பாகிஸ்தானுக்கு போகல, அது வேற ஒரு நாட்டுக்கு போயிருக்கு. பட் பாகிஸ்தானில் இறங்கி ரீஃபியூலிங் பண்ணி போயிருக்கு, ஏன்னா அதோட ரேஞ்ச் கம்மி அப்படின்ற காரணத்தினால். பட் அதை தவிர்த்து மித்த C one thirty Hercules aircrafts எல்லாமே பாகிஸ்தானுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுற நிலமையில நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஆர் முக்கியமான ஸ்பெக்குலேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சி ஒன் தேர்ட்டி ஹெர்குலிஸ் பாகிஸ்தானோட பைரக்தார் ட்ரோன்ஸுக்கு தேவையான ஆயுதங்களை சப்ளை பண்ண வந்திருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் அக்கின்சி ட்ரோன்ஸ் அவங்க கிட்ட ஆறு தான் இருக்கு. அந்த ஆறு ட்ரோனுக்கு இத்தனை சி செவன்டீன் வந்தால் இவ்வளோ அவசரமாக வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இதற்கு பின்னாடி இன்னமும் ஒரு முக்கியமான தியரி எல்லாருமே சொல்கிறது one fifty M M artillery shortage தான். இந்த ஷார்ட்டேஜை இது பண்ணுறதுக்காண்டி தான் துருக்கி அவசரமாக பாகிஸ்தானுக்கு ஆர்ட்லரிஸை சப்ளை பண்ணியிருக்காங்க. ஏன்னா ட்ரோன்ஸை விட ஆர்ட்லரிஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் துருக்கியோட போர் விமானங்கள் பாகிஸ்தானுக்கு வந்து சேர்ந்துருக்கு. மற்றும் இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலை நாடுகளுக்கான ஆர்ட்லரி சப்ளை பாகிஸ்தான்லேருந்து போகிறப்ப பாகிஸ்தான் ஆர்டினன்ஸ் ஃபேக்டரிக்கும் துருக்கிக்குமே ஒரு டீல் போடப்பட்டுச்சு. அதுபடி துருக்கிக்கு தேவைப்பட்டாலும் பாகிஸ்தான் இதோட ஆர்ட்லரிஸை சப்ளை பண்ணும். கூடுதலாக துருக்கியில் ஒரு பிரச்சனை வந்தப்ப, உள்நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனை வந்தப்ப பாகிஸ்தானி பைலட்ஸ் துருக்கிக்கு அனுப்பப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி துருக்கிக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஒரு டீப்பான கனெக்ஷன் இருக்கிற தருணத்தினால் நம்ம கண்டிப்பாக ஒரு விஷயத்த சொல்லலாம், ட்ரோன்ஸுக்கான அம்யூனிஷன்ஸை தாண்டி துருக்கி அனுப்புனது ஒன் ஃபிஃப்டி எம்எம் ஆர்ட்லரி ஷெல்லாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காணொலியில் உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நாடு அந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய இராணுவம் ஊழல் பண்ணுது அப்படின்றப்ப அந்த கண்ட்ரியால் எப்படி பேட்டில் ஃபீல்டில் நமக்கு எதிராக சண்டை போட முடியும் அப்படின்றது தெரியல. அதுவும் நம்மள மாதிரி ஒரு பெரிய இராணுவத்தை வச்சிருக்க கண்ட்ரி கூட. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள T P Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.